நமக்கு முக்கியமானது தேவை பணம். 100% நம்ம வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னா பணம்ங்கிறது அத்தியாவசிய தேவை. அந்த பணம் நம்மளை நோக்கி வரணும். ஏன்னா நம்ம அந்த பணத்தை நோக்கி தான் பொருளாதாரத்தை நோக்கி வேகமாக ஓடிட்டுருக்கோம். அந்த பணம் நம்மளை நோக்கி வரணும்னா நான் என்ன செய்யணும்? பணத்தை பற்றிய ஒரு 5 புரிதல்கள் ப்ளஸ் 9 செயல்முறைகள். ஃபஸ்ட்டு அந்த 9 செயல்முறைகளை இந்த பணத்தை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்தினா 100% அந்த பணம் உங்களை நோக்கி வரும். அதை நோக்கி நீங்கள் ஓட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த 5 விஷயங்கள் என்ன? பணத்தை ஈர்க்கணும்னு சொன்னால் படிப்பு வேணும், நல்ல வேலை வேணும், நல்ல தொழில் வேணும், கடின உழைப்பு வேணும் அப்படிங்கிறதுலாம் தேவையே இல்லைங்க. இது இருந்தாலும் இல்லைனாலும் பணம் உங்களை நோக்கி வரும். மனநிலையில் பணத்தினை பற்றிய ஒரு புரிதல் தன்மை, அது மட்டும் பாசிட்டிவிட்டியாக இருந்ததுன்னா 100% அந்த அதிர்ஷ்டம், அந்த பணம் உங்களை நோக்கி 100% வந்தே தீரும். அந்த அதிர்ஷ்டத்தை நான் எப்படி இம்ப்ரூவ் பண்ணும்? அந்த அதிர்ஷ்ட கதவு திறக்கும். அந்த அதிர்ஷ்ட கதவு திறக்கும் பொழுது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை விட அதிகமான பணம் உங்களை நோக்கி வரும். அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. அதாவதுங்க, நம்ம வாழ்க்கையில் என்னங்க தேவை? கொஞ்சம் அப்படியே லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள், கொஞ்சம் ரீகால் பண்ணுங்கள். ஒரு நேர்மையான வேலை வேணும், பிடிச்ச அற்புதமான தொழில் வேணும், உங்கள் தேவைக்கேற்ப வருமானம் தேவை, ஒரு நல்ல உறவு முறைகள், ஒரு கௌரவம், உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க, ஒரு அந்தஸ்து, மற்றவர்கள் நமக்கு மரியாதை கொடுக்கணும், நமக்கு தேவைக்கேற்ப ஒரு வீடு, ஒரு வாகனம், இதுதான் தேவை. இதை தவிர ஏதாவது நம்ம வாழ்க்கையில் தேவையா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த அத்தனை அம்சங்களையும் நம்ம நிறைவேற்றிக்கணும்னா நமக்கு முக்கியமானது தேவை பணம். இதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? 100% நம்ம வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னா பணம்ங்கிறது அத்தியாவசிய தேவை. அந்த பணம் நம்மளை நோக்கி வரணும். ஏன்னா நம்ம அந்த பணத்தை நோக்கி தான் பொருளாதாரத்தை நோக்கி வேகமாக ஓடிட்டுருக்கோம். அந்த பணம் நம்மளை நோக்கி வரணும்னா நான் என்ன செய்யணும்? இன்னும் ஒரு சில கேள்விகள்லாம் கேட்குறீங்க. சார், நம்பி தான் சார் பணம் கொடுத்தேன், ஒரு 3 மாதத்தில் திருப்பி தரேன்னு சொன்னாங்க, ஒரு 6 மாதத்தில் திருப்பி தரேன், என் நகையெல்லாம் கொடுத்தேன் சார், இன்றைக்கி அவங்க ஃபோன் காலே எடுக்கிறதில்ல, என்ன தான் சார் செய்கிறது அப்படின்னு கேள்விகள்லாம் கேட்குறீங்க. அவர்களுக்கும் இந்த வீடியோவுடைய முடிவில் 100% சொல்யூஷன் இருக்குது. அந்த பணம் உங்களை நோக்கி வரணுன்னா நீங்கள் என்ன செய்யணும்? அதுதான் இந்த வீடியோவுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இதில் நான் ஒரு பணத்தை பற்றிய ஒரு 5 புரிதல்கள் ப்ளஸ் 9 செயல்முறைகள். ஃபஸ்ட்டு அந்த 9 செயல்முறைகளை இந்த பணத்தை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்தினா 100% அந்த பணம் உங்களை நோக்கி வரும். அதை நோக்கி நீங்கள் ஓட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த 5 விஷயங்கள் என்ன? ஒரு பணத்தை பற்றிய புரிதல் என்னென்னா, ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம வாழ்க்கையில் ஒரு நிலையான மகிழ்ச்சி, ஒரு நிம்மதியான உடல் நலம், ஒரு அன்பான உறவுகள் அமையணும்னா 100% பணம் தேவை அப்படிங்கிற புரிதல் தன்மை நமக்கு வேணும். ரெண்டாவது விஷயம், நம்ம வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு எளிதாக்குறது, அதாவது கொஞ்சம் கம்ஃபர்டபிலிட்டி ஸ்டேஜுக்கு கொண்டு வர்றது, ப்ளஸ் நம்மளோட தனிப்பட்ட வளர்ச்சி, ப்ளஸ் சமூக முன்னேற்றம், இதற்கும் அவசியம் பணம் தேவை. மூணாவது விஷயம், நம்ம வாழ்க்கையில் அந்த பணம் தான் நமக்கு வசதியும் பாதுகாப்பும் 100% தருதுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் பணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஓடுனீங்கன்னா மகிழ்ச்சி தரக்கூடிய ஆரோக்கியம், உறவு முறைகள், அனுபவங்களை நம்ம இழக்க நேரிடும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. நாலாவது விஷயம், பணத்தை ஈர்க்கணும்னு சொன்னால் படிப்பு வேணும், நல்ல வேலை வேணும், நல்ல தொழில் வேணும், கடின உழைப்பு வேணும், தெரிந்த நபர்கள் வேணும், நல்ல மூலதனம் அதிகமாக வேணும், நல்ல வசதியாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தேவையே இல்லைங்க. இது இருந்தாலும் இல்லைனாலும் பணம் உங்களை நோக்கி வரும். அதுக்கு தான் இந்த வீடியோ. அஞ்சாவது விஷயம், ஒரு முக்கியமான விஷயம், நம்ம இந்த பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா இந்த மனசுக்கும் பணத்துக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குங்க, ஒரு வைப்ரேஷன் இருக்குது, ஒரு ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவாங்க, ஒரு அதிர்வலைகள் இருக்குது அந்த பணத்துக்கும் மனசுக்கும். அந்த அதிர்வலைகள், அதுக்கு பேர் தான் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டத்தை இன்னும் வேறு விதமாக சொன்னீங்கன்னா மனநிலையில் பணத்தினை பற்றிய ஒரு புரிதல் தன்மை, அது மட்டும் பாசிட்டிவிட்டியாக இருந்ததுன்னா 100% அந்த அதிர்ஷ்டம், அந்த பணம் உங்களை நோக்கி 100% வந்தே தீரும். அந்த அதிர்ஷ்டத்தை நான் எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும், அந்த பாசிட்டிவ் ஃப்ரீக்வன்சி வேர்டு அப்படின்னு சொல்லலாம், அதை எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு 9 வழிமுறைகள் சொல்கிறேங்க. 100% ஃபாலோ பண்ணுங்கள். இந்த 9ஐயும் ஃபாலோ பண்ணணும். சார் நான் 1 செஞ்சேன் சார், 2 செஞ்சேன் சார், எனக்கு பணம் வரலன்னா அந்த அதிர்ஷ்டத்தை நோக்கி நீங்கள் என்ன நகரலைன்னு அர்த்தம். 9 வழிமுறைகளை செயல்படுத்துங்க, 100% பணம் உங்களை நோக்கி வந்தே தீரும். ஃபஸ்ட்டு விஷயம், பணம் நம்ம வாங்கும் பொழுதும் சரிங்க, கொடுக்கும் பொழுதும் சரிங்க, எதுக்காக வாங்குகிறோம், எதுக்காக கொடுக்குறோம்? ஏதாவது ஒரு பொருள் வாங்குவோம், ஏதாவது ஒரு நமக்கு சர்வீஸ் பண்ணியிருப்பாங்க, அதுக்காக தான் பணத்தை கொடுக்குறோம், வாங்குகிறோம். கொடுக்கும் பொழுதும் வாங்கும் பொழுதும் எப்போவுமே நன்றி சொல்லுங்கள். ரொம்ப நன்றிங்க, இந்த வேலையை சிறப்பாக செஞ்சு கொடுத்தீங்க, கொடுங்க. ஒரு இடத்துல காய் வாங்குறீங்க, ரொம்ப நன்றிங்க. ஏன்னா காய் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, பொருள் உங்களுக்காக நீங்கள் வாங்கியிருக்கீங்க, உங்கள் தேவைகளுக்காக வாங்கியிருக்கீங்க, உங்கள் சர்வீஸ்க்காக வாங்கியிருக்கீங்கும் பொழுது அந்த பணம் கொடுக்கும் பொழுதும் வாங்கும் பொழுதும் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். எந்த மொழியில் உங்களுக்கு எந்த மொழி பிடிக்குமோ அந்த மொழியில் நன்றி சொல்லுங்கள். இந்த நன்றி உணர்வு அந்த பணத்தை உங்களை நோக்கி ஈர்க்கும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். ரெண்டாவது, பணத்துக்கு கொஞ்சம் மரியாதை கொடுங்க. பணத்தை வந்து ஒரு பர்ஸில் வச்சுருந்தாலும் சரி, வீட்டில் வச்சுருந்தாலும் சரி, கொஞ்சம் நீட்டாக வச்சுக்கோங்க. நல்லா நீட்டாக அடுக்கி, இந்த மடக்கி வைக்கிறது, கசக்கி வைக்கிறது இதெல்லாம் வேண்டாம். பணத்தை நீட்டாக வைங்க. பர்ஸில் கூட பாருங்கள், கொஞ்சம் நீட்டாக அலைன் பண்ணி வைங்க. தேவையில்லாத பில்லு அதெல்லாம் வச்சுருந்துட்டு அதையெல்லாம் தூக்கி போட்டுருங்க. என்ன பணம் தேவை ஒரு ஆர்டரில் ஸ்டோர் பண்ணி வைங்க பர்ஸில். அதே மாதிரி பணத்துக்கு மரியாதைன்னா இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேங்க. நான் இவ்வளோ வேலை செய்கிறேன், எனக்கு இதுதான் பணம் வருது அப்படிங்கிறது ஒரு வருத்தம்.
நான் செஞ்ச வேலைக்கு இவ்வளோ தான் பணமா, இதெல்லாம் ஒரு பணமா அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்போ கேட்குறீங்களோ அப்போ அந்த பணத்துக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கல. அதனால் உங்கள் வாழ்க்கையில் தற்போது குறைஞ்சளவு பணம் இருந்தாலும் சரி, அதிக அளவு பணம் இருந்தாலும் சரி, இறைவனர்களால் சூப்பராக இந்த பணம் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சந்தோஷப்படுங்க, மகிழ்ச்சி அடையுங்க. இந்த ஃப்ரீக்வன்சி உங்கள் மனசில் போய் டச் ஆனதுன்னா அந்த அதிர்ஷ்டம் பணத்தை நோக்கி உங்களை நோக்கி ஈர்க்கும் அப்படின்னா எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மூணாவது விஷயம், பணத்தை பயன்படுத்தும் போது ஒரு பயத்தோட, ஒரு பதட்டத்தோட, ஒரு வருத்தத்தோட பயன்படுத்தாதீங்க. பணத்தெல்லாம் எதுக்காக பயன்படுத்துகிறீங்க? ஒரு இபி பில் கட்டுறீங்க, ஒரு இஎம்ஐ கட்டுறீங்க, ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறீங்க, உங்கள் தேவைக்கு தாங்க பணம் கட்டுறீங்க. ஒரு காலேஜ் ஃபீஸ் கட்டுறீங்க, எதுக்காக கட்டுறீங்க? ஸ்கூல் ஃபீஸ் உங்கள் பசங்களுக்காக கட்டுறீங்க, இபி பில் உங்கள் வீட்டுக்காக கட்டுறீங்க. உடனே ஒரு வருத்தம், ஐயோ இவ்வளோ ஆயிடுச்சே, அவ்வளோ ஆயிடுச்சே, இஎம்ஐ வந்துருச்சே, ஸ்கூல் ஃபீஸ் இவ்வளோவா அப்படின்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. ஏன்னா இந்த பணம் கட்டுறது எல்லாமே உங்கள் தேவைக்காக. அதனால் அந்த இடத்துல நீங்கள் பயப்பட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, பணம் உங்களை நோக்கி வர்றது தடைப்படும். அந்த மணி பிளாக்கேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது தடைப்படும். அதனால் அந்த பணத்தை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது ஒரு பயமோ ஒரு பதட்டமோ ஒரு வருத்தமோ பட வேணாம். ஏன்னா அத்தனையும் உங்கள் தேவைகளுக்காக தான் நீங்கள் செய்கிறீங்கிறத உங்கள் மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். ஆறாவது விஷயம், ஒரு இன்கம் வருது, ஒரு சம்பளம் வருதுன்னா ஃபஸ்ட்டு பயன்பாடுகள் உங்கள் தேவைக்காக பயன்படுத்துங்க. அது 10 ரூபாவாக இருக்கலாம், 20 ரூபாவாக இருக்கலாம், 50 ரூபாவாக இருக்கலாம், 100 ரூபாவாக இருக்கலாம். முதல் செயல்பாடுகள், முதல் பயன்பாடுகள் உங்கள் தேவைக்காக, உங்கள் சந்தோஷத்துக்காக, உங்கள் நிம்மதிக்காக அந்த பணத்தை செயல்படுத்துங்க. நான் சொல்கிறது அர்த்தம் புரியுதுங்களா? இந்த இடத்துல நான் நிம்மதின்னு சொன்ன உடனே நீங்கள் வேறு எதுவும் நினச்சிக்காதீங்க. அந்த பணத்தை உங்கள் உடலும் உங்கள் மனசும் உங்கள் உடன் சார்ந்தவர்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் நல்ல விஷயங்களுக்கு உங்கள் சந்தோஷத்துக்காக பயன்படுத்துங்க. புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏழாவது விஷயம், எல்லாத்துக்குமே ஒரு டியூ டேட்டுன்னு இருக்கும். இப்போ ஒருத்தர் வேலை செய்வாங்க, சரி நம்ம மெதுவாக பணம் தரலாம், அவர் தான் வேலையை முடிச்சிட்டார்ல அப்படிங்கிற மனப்பான்மை எல்லாத்தையுமே நிறைய பேர்கிட்ட இருக்குது. அதே மாதிரி ஒரு டியூ டேட் இருக்கும், கட்டலாம், இனி டேட் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கடைசி நேரத்தில் டென்ஷன் ஆக வேணாம். அதே மாதிரி நம்மளோட மனநிலை என்ன தெரியுங்களா? நமக்கு வர வேண்டிய பணம் நமக்கு சீக்கிரம் வந்துடணும், ஆனால் நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை லேட்டாக தான் தருவோம். இது எல்லாருக்குமே குவைட் நேச்சர். ஸோ இந்த பழக்கத்தை மாற்றுங்க. ஒரு வேலை முடிஞ்சிருச்சு, ஒரு சர்வீஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா உடனே அந்த பணத்தை கொடுங்க. அப்போ அந்த வாங்குறவங்க என்ன நினைப்பாங்க, பரவாயில்ல 4 நாளுக்கு அப்புறம் தான் பணம் வரும்னு நினச்சோம், நமக்கு இன்றைக்கே பணம் வந்துருச்சு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அவர் நினைக்கும் பொழுது உங்களுக்கு வரவேண்டிய பணம், உங்களுக்கு வரவேண்டிய டியூ பணம் நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு முன்னால் உங்களை நோக்கி வரும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். எட்டாவது விஷயம், இந்த பார்கெய்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க, பேரம் பேசுகிறது. ஒரு சின்ன சின்ன பொருளுக்கெல்லாம் 100 ரூபா பண்ணால் எனக்கு 50 ரூபாய் கொடுப்பியா, 60 ரூபாய் கொடுப்பியா, அந்த மாதிரி பேரம் பேசாதீங்க. சார் அவங்க என்னை ஏமாற்றிடுவாங்க சார், எதுக்காக பேரம் பேசுகிறீங்க? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு பயம், எங்கே நம்மளை ஏமாற்றிடுவாங்களோ, நம்மக்கிட்ட 20 ரூபா ஏமாற்றிடுவாங்க, 50 ரூபா ஏமாற்றிடுவாங்க, 10,000 ரூபா ஏமாற்றிடுவாங்கங்கிற பயம். அந்த பயத்தை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுங்கள். அந்த பேரம் பேசுகிறத ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணுங்கள்.
ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்கள் பணம் நீங்கள் கேட்கும் பொழுது கொடுத்துட்டா கூட கொஞ்சம் சந்தோஷமாக கொடுத்து பாருங்கள். இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை அந்த பணத்தை வேறு வழியில் உங்களுக்கு கொடுத்திரும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொன்று புரிஞ்சுக்கிறீங்களா? நீங்கள் இந்த பயம் இல்லாமல் இருந்தீங்கன்னா அந்த பேரம் பேசுகிற நபர்களே உங்ககிட்ட வரமாட்டாங்க. உங்கள் பார்வைக்கு நல்ல மனிதர்கள், கரெக்டான ரேட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் உங்களை நோக்கி வருவாங்க அப்படிங்கிறது தான் கான்செப்டு. புரிந்து செயல்படுங்கள். ஏழாவது விஷயம், ஒரு கெத்து, ஒரு கௌரவம், ஒரு அந்தஸ்து, ஒரு ஆடம்பரம், அதுக்காக செலவு செய்ய வேண்டாம். செய்யுங்க. அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த கெத்து, அந்த கௌரவம், அந்த ஆடம்பரத்தை நீங்கள் செயல்படுத்துங்க. ஆனால் நிறைய பேர் 99.9% செய்கிற செலவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா மற்றவங்க என்ன நினைக்கணும், என்னை பற்றி என்ன நினைக்கணும் அப்படின்னு நீங்கள் செயல்பட்டால் 100% பணம் உங்களை நோக்கி வராது. அந்த அதிர்ஷ்டம் தடைப்படும். எட்டாவது விஷயம், நம்பி பணம் கொடுத்துருப்பீங்க. ரொம்ப பழக்கமானவங்க சார், ஒரு உதவி கேட்டாங்க சார், கஷ்டம்னு கேட்டாங்க சார், அதனால் நான் பணம் கொடுத்தேன் சார், இன்றைக்கி அவங்க ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் என்ன செய்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி மனசில் வருத்தத்தை வேதனையை வச்சு அவங்கள பற்றி திட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. ஏமாற்றிட்டாங்க ஏமாற்றிட்டாங்க ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லி 24 மணி நேரம் அதே சிந்தனையில் இருந்தால் 100% அந்த பணம் உங்களை நோக்கி வராது. நான் என்ன தான் சார் செய்யலாம்? சிம்பிளான அஃபர்மேஷன். ஏன்னா இந்த நடந்த சூழ்நிலையில் உங்கள் பங்கு இருக்கா இல்லையா? நீங்கள் பணம் கொடுத்ததுனால தான் அவங்க வாங்கிட்டாங்க. அப்போது நம்ம மேலேயும் சில சிறப்பு குறைவான விஷயங்கள் இருக்குது, நம்ம மேலேயும் தப்பு இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கங்க. அதுக்கு நான் என்ன சார் செய்யலாம்? இறைவன் அருளால் ஒரு அஃபர்மேஷன், இறைவன் அருளால் நானும் ஒரு சில சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சுட்டேன், I am extremely சாரின்னு சொல்லி அவங்க பேரை சொல்லுங்கள். நீங்களும் வேணும்ன்ட்டு செய்யலை, ஏதோ ஒரு சூழ்நிலையினால தான் பண்ணிட்டீங்க, இறைவன் அருளால் நீங்கள் நல்லா இருக்கட்டும், காட் பிளஸ் you அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்கள். ரெண்டு விஷயங்கள் நடக்கும். அந்த பணம் உங்களை நோக்கி அவங்களே கொடுத்துருவாங்க. இல்லையா அதை விட அதிகமான பணம் உங்களை நோக்கி வரும். இதுதாங்க உண்மை. இது எப்போ தெரியுங்களா நடக்கும்? எல்லாருமே அஃபர்மேஷன் பண்ணிடுறீங்க, ஆனால் ரிசல்ட் நடக்கலைன்னு கேட்குறீங்க. காரணம் என்னென்னா, நாள் முழுவதும் இதே ஸ்டேட்டில் இருக்கணும். இந்த பாசிட்டிவிட்டி ஸ்டேட்லேயே இருந்தால் தான் அந்த சூழ்நிலை நடக்கும். நம்ம என்ன பண்ணுறோம் தெரியுங்களா? வேண்டுறோம், அதுக்கப்புறம் அவன் இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான், என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு சொல்லி அந்த வருத்தத்தில் வேதனையிலே நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த பணம் உங்களை நோக்கி வராது. ஸோ அந்த பணம், நீங்கள் கொடுத்த பணம் 100% உங்களை நோக்கி வரணும்னா ஒரு நாள் முழுவதும் அந்த பாசிட்டிவிட்டிலேயே நீங்கள் இருந்தீங்கன்னா, அவங்கள குத்தம் சொல்கிறத விட்டுட்டு, தப்பு சொல்கிறத விட்டுட்டு, நம்ம மேலேயும் சில சிறப்பு குறைவான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி எப்போ உங்கள் மனசுக்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்களோ அந்த சூழ்நிலையில் அந்த அதிர்ஷ்டம் பணம் உங்களை நோக்கி வரும். சூப்பராக செயல்படுத்தி பாருங்கள். ஒன்பதாவது விஷயம், ரொம்ப முக்கியமான ஒரு சூப்பரான அஃபர்மேஷன். இறைவனர்களால் நான் பணத்தினை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது, அதற்குண்டான அத்தனை சூழ்நிலைகளையும் இந்த இறைவன் எனக்கு சூப்பராக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி கிராட்டிடியூடோட சொல்லுங்கள். இதை வந்து காலையிலையோ இல்லை நைட்லேயோ மட்டும் சொல்கிறத விட்டுட்டு எல்லா நேரத்திலும் இந்த உணர்வோடு செயல்படுங்க. ஜஸ்ட் ஒரு 3 நாள், ஒரு 7 நாள் செயல்படுத்தி பாருங்கள். 100% பணம் உங்களை நோக்கி வரும். ஓகேங்களா? அந்த அஃபர்மேஷன் 1 செகண்ட் சொல்கிறேங்க. நான் பணத்தினை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. அதற்குண்டான அற்புதமான சூழ்நிலைகளை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இறைவனுக்கு நன்றி அப்படிங்கிற அஃபர்மேஷனை டே ஃபுல்லாக உங்கள் மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இந்த 9 விஷயங்களையும் நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, 1 செஞ்சால் போதுமா, 2 செஞ்சால் போதுமா, 3 செஞ்சால் போதுமா? சாரிங்க, இந்த 9 விஷயங்களையும் உங்கள் மனசில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா 100% நீங்கள் கொடுத்த பணமாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு வரவேண்டிய பணமாக இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு அற்புதமான வேலையாகட்டும், ஒரு தொழில் வருமானமாகட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த உங்கள் மனசுக்கும் அந்த பணத்துக்கும் உள்ள அந்த ஃப்ரீக்வன்சி, அந்த மனதில் பணத்தினை பற்றிய புரிதல் தன்மை அப்படின்னு சொன்னேன். அதுக்கு பேர் தான் அதிர்ஷ்டம்னு சொன்னேன். அந்த அதிர்ஷ்ட கதவு திறக்கும். அந்த அதிர்ஷ்ட கதவு திறக்கும் பொழுது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை விட அதிகமான பணம் உங்களை நோக்கி வரும். ஸோ பணம் பொருளாதாரத்தை நோக்கி ஓடுறதை விட பணத்தினை பற்றிய இந்த புரிதல் தன்மையை உங்கள் மனசில் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா உங்களோட உழைப்பு கம்மியாக இருக்கும். கடின உழைப்பு அப்போ தான் பணம் வரும்னு சொல்லுவாங்க. அது சாத்தியம் கிடையாதுங்க. கடின உழைப்பு பண்ணால் பணம் வரும். ஆனால் இந்த மாதிரி ஸ்மார்ட் ஒர்க், அதாவது மனசில் பாசிட்டிவிட்டியை கிரியேட் பண்ணி நீங்கள் உழைச்சிங்கன்னா சாதாரண வேலை செய்யலாம். உங்கள் மனசு தெளிவாக இருக்கும், பணம் உங்களை நோக்கி வேகமாக வரும். இதனால் மட்டும்தாங்க ஒரு நபர் ஒரு கோடீஸ்வரர் ஆகிறது. எல்லாத்துக்குமே காரணம் என்னென்னா மனசில் அந்த அதிர்ஷ்டத்தை நம்ம தக்க வச்சுக்கணும். அந்த மனசுக்கும் பணத்துக்கும் உள்ள ஃப்ரீக்வன்சியை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இந்த 9 வழிகளை பயன்படுத்துங்க. இந்த 9 வழிகள் பயன்படுத்தல உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9080274280. கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறேனோ உங்களோட நான் பேசுகிறேன். சூப்பராக சொல்யூஷன் நோக்கி பயணம் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக செயல்படுத்துங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு, அன்பானவர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.